எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்கள் திலகம் பாடல். பூவைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமாம், பூவுக்கும் தேனுக்கும் பூச்சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமாம். I love you, I love you, I I love you. முத்துச்சிமிழ வண்ணத்தத்தை குரல உன் வெள்ளித்தண்டை ஓசை என்ன பிள்ளை தமிழ. முத்துச்சிமிழ வண்ணத்தத்தை குரல உன் வெள்ளித்தண்டை ஓசை என்ன பிள்ளை தமிழ. கண்பட்டு ஆக உங்கள் கைப்பட்டு இங்கு கட்டு வித்தை தெரிந்தது தமிழ் பாட்டு. கண்பட்டு உங்கள் கைப்பட்டு ஆக இங்கு கட்டு வித்தை தெரிந்தது தமிழ் பாட்டு. I love you, I love you, I I love you. பச்சை வாழை மரத்துக்கு சேலை கட்டி போட்டு வைத்த பந்தலும் பசும் பாலோ பழத்துடன் தேன் கலந்து கண்ணி வைத்த பொங்கலும் சொன்னால் தெரிவதில்லை எதுவும் இங்கு உன்னால் புரிந்து கொள்ள முடவும். ஹோய், சொன்னால் தெரிவதில்லை எதுவும் இங்கு எது உன்னால் புரிந்து கொள்ள உதவும். கண்ட பின்னால் எடுத்து சொல்ல முடியும். I love you, I love you, I I love you. பள்ளி கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு. பள்ளி கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, நீ இல்லை என்றால் நான் கொடுப்பேன் காதல் வழக்கு. போடுங்கள் ஆகா கூண்டில் ஏற்றுங்கள், உங்கள் பொன்மனதை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள். போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், உங்கள் பொன்மனதை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள். I love you, I love you, I I love you. பூந்தோட்டம் மெல்ல வந்து கண்ணடித்து கை கொடுக்கும் ஜாலமும் அது காட்டும் ஜாடை என்ன தாலி கட்டும் போதடிக்கும் மேளமும் நன்றாயிருக்குது இந்த உவமை, இந்த பெண்ணே உனது சொந்த உடைமை, இனி எல்லாம் பழகுவது உரிமை. I love you, I love you, I I love you. பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமாம், பூவுக்கும் தேனுக்கும் பூச்சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமாம். I love you, I love you, I I love you. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.